மஹால் வாசல்ல கார்த்தினை கொடுத்த வரவேற்பு உண்மையிலே அன்புக்கும் அப்பாற்பட்டது. நாங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிற முக்கியமான ஆள்ல கார்த்தினை ரொம்ப முக்கியமானவங்க. அப்புறமேட்டு மஹால்குள்ளே ஆரத்தெல்லாம் எடுத்து உள்ளுக்குள்ளே போனோம். மஹால்குள்ளே போன அந்த ஒரு தருணம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இதெல்லாம் விட இன்னும் பயங்கரமாக சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. எங்களோட மேம் பானுரேகா மேம் வந்து எங்களுக்காக இந்த பசங்க Siraj Arun ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்க, சின்ன வயசுலேருந்து இவங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போனாங்க. அப்புறம் எங்களோட sir Velayutham sir, drawing sir, இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ஸ்டேஜில் நிற்கிறோம் அப்படின்னா இந்த சார் ஒரு முக்கியமான காரணம், பானுரேகா மேமும் முக்கியமான ஒரு காரணம். அவங்க அந்த மொமெண்ட்டில் வந்து வாழ்த்துனது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் ஏரியாவில் கவுன்சிலர் அத்தை, எங்கள் அத்தை தான். அவங்க அத்தையாக வராமல் எங்களோட அம்மாவாக வந்து எங்களை வாழ்த்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாலும் தாத்தாவோட சந்தோஷத்துக்கு அன்றைக்கி ஈடு இணையே இல்லைங்க. அவ்வளோ சந்தோஷமாக பெருமிதமாக இருந்துச்சு. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், நீங்கள் எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் கிடைக்காது, ஆனால் நீங்கள் இந்த பெருமையை தேடி தட்டீங்க அப்படின்னாரு. அப்புறம் எங்கள் குருஜி மகான் முக்தானந்த் புரி வந்திருந்தார். அவர் வந்து ஸ்பீச்செல்லாம் கொடுத்து பேசி இந்த பசங்க ரொம்ப தங்கமான பசங்க அப்படின்னு வாழ்த்துனாங்க. அவங்க வாசு ஐயா எல்லாருமே வந்தாங்க. காம்ரேட்ஸ் நீங்களெல்லாம் சாத்தியமே இல்லை, லவ் you.